வணக்கங்க. இப்போ நம்ம முருங்கைக்கீரை சமைக்கிறதுக்கு பறிச்சிக்கலாம். இளங்கீரையாக இருக்கிறத பறிக்கணும். இந்த முத்திரக்கீரையாக பறிச்சிங்கன்னா அது செமிக்காது, அது சரி வராதுங்க. அதை பறிக்கக்கூடாது. அதை காம்பு இல்லாமல் உருவி எடுத்துக்கணும். இது கண்ணுக்கு நல்லது, புரதச்சத்து அதிகம், ரத்தம் உடம்புல அதிகமாக உற்பத்தி பண்ணும். சளி இருந்துச்சுன்னா நம்ம சூப்பு வச்சு குடித்தா உடம்புக்கு நல்லது. நிறைய பெனிஃபிட் இருக்குங்க இந்த முருங்கைக்கீரை சாப்பிட்றதால. சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லா சத்தும் அடையலாங்க. இதுக்கு நம்ம வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும். ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி வச்சு பச்சை மிளகா, தக்காளி, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், நான் வந்து நூறு கிராம் துவரம் பருப்பு இதில் போடுறேன். இதில் வந்து அது மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெயை ஊற்றிட்டிங்கன்னா பொங்கி வராமல் இருக்கும். அதை விட்டு ஒரு அரை வேக்காடு அளவுக்கு இந்த துவரம் பருப்பை நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்கு மிளகு ஒரு ஸ்பூனும் ஒரு ரெண்டு பெரிய பூ பூண்டும் எடுத்து வச்சுக்கணும். அதை வந்து நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கணும். ஒரு அரை வேக்காடு அளவு வெந்த பிற்பாடு இந்த தட்டின மிளகும் பூண்டையும் அதில் கொட்டிடணும். கொட்டிட்டு அது கொட்டிட்டு உடனேவே நம்ம ஏற்கனவே உருவி வச்சுருக்கிற கீரையை அதில் சேர்த்துடணும். சேர்த்து நல்லா ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம்தான், ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு கொதி வந்த உடனே இறக்கி ச அந்த தண்ணியை எடுத்து தனியாக ஒரு சின்ன கொஞ்சமாக புளியும் கல் உப்பும் போட்டு ஒரு கிணத்துல அந்த தண்ணி மே மட்டும் இருத்து வச்சுக்கணுங்க ரசத்துக்கு. இதை வந்து சட்டியில் போட்டு கடையணும். இதுக்கு தாளிப்பு போட எண்ணெய், உளுந்து, காஞ்ச மிளகா, கடுகு இதை போட்டு தாளித்து நம்ம ரசத்துக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சோண்டு காஞ்ச மிளகாவும் எண்ணெயும் எடுத்து அதில் போட்டுடணும். அதுதான் சூப்பராக இருக்குங்க. சூப்பு மாரி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் அந்த ரசம். வேறு எதுக்குமே இந்த வேறு வே வேலையே இல்லை இந்த ரசத்தில். அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிடும் ரசம் ரெடி. இதை தாளிப்பு போட்டு இதை கடையும் போது நம்ம வந்து இப்போ தான் வந்து உப்பு சேர்க்கணும், முன்னாடியே சேர்த்துடக்கூடாது. ஏன்னா அந்த பச்சை தன்மை போயிடும் முன்னாடியே சேர்த்துட்டா. இந்த கீரையை சூடாக இருக்கிற சாதத்தில் கீரையை போட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை போட்டு கூட உருளைக்கிழங்கு தொட்டு வச்சு சாப்பிட்டோன்னா அமிர்தமாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாக உடம்பு ஹெல்த்தாக கிடைக்க வேண்டிய அத்தனை சத்தும் கிடைக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.